கை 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 வைக்கிறா வைக்கிறா கைமத்தாய மனசை தைக்கிறா.
அப்படியா?
கை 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 வைக்கிறா வைக்கிறா கைமத்தாய மனசை தைக்கிறா தைக்கிறா. காதலி பண்ணிட்டா பசுபுரா பசுபுரா போயது என்னத்தா உசுபுரா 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 உசுபுரா. ஐயோ ஐயோ ஐயோ.
வாங்க, வேகமா வாங்க.
அப்பா எம்மா தூரடா நாட்டு வரது ஏடா?
இதுவே தொலைவா? இன்னும் பாதி தொலை கூட வரல. எவ்வளோ தொலை இருக்கு, கொஞ்சம் வேகமா கொண்டு வா.
அப்படியா? சரி வா போவோம் வா.
கட்டிஞ்சோறு கட்டிக்கிட்டு கட்ட வேண்டி புட்டிக்கிட்டு காட்டு பக்கம் நம்ம போகலாம்.
அப்படியா?
அங்க போற பையன் பின்னலாம், அங்க காலம்புறா படுத்துடலாம். கட்டிஞ்சோறு கட்டிக்கிட்டு கட்ட வேண்டி புட்டிக்கிட்டு காட்டு பக்கம் அங்க போற பையன் பின்னிடலாம், அங்க காலம்புறா படுத்துடலாம்.
சரி ஆனாம
தேக்குடி கொட்டமணி கட்டி பட்டி பட்டு முத்துக்காடி என்னோட பட்டி.
ஏண்டா இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சா?
தெரியுமா? அதான் பாரு, ஊரை தாண்டி ஒரு சிகப்பு லைட் எடுத்து பாரு.
ஓ, சிகப்பு லைட் எரிஞ்சா அந்த வீடு தானா?
அதான் அந்த தேடிய வீடு.
சரி வாடா.
அப்படியா?
தனி தனி அத்தனி காதல் ஒரு கூத்துக்கடி ஒட்டி ஒட்டி குத்திரடி நீ காதலிக்கும் களவாணி ஏ கொலுசுக்கிட்டு சிரிக்காணி. தனி தனி அத்தனி காதல் ஒரு ஊத்துக்கடி ஒட்டி ஒட்டி குத்திரடி நீ காதலிக்கும் களவாணி ஏ கொலுசுக்கிட்டு சிரிக்காணி.
தேக்குடி கொட்டமணி கட்டி பட்டி என்னோட பட்டி.
எதுமா இந்த மாதிரி தான் அந்த தேவடியா விடு.
ஏடா டேய், இவ்வளவு பெரிய மாடி வீடா இருக்குதாடா?
எப்படி ஜொலிக்குது பாத்தியா? எனக்கு பையன் தொட்டு பேர் பார்த்து இருக்கு எப்படி இருந்தாலும். சரி, என்ன பண்றதுன்னு தெரியல சவுண்ட் என்ன இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் பாட்டு.
மனோ,
என்னங்க?
என் மனசு இந்த ஆசை நான் சொல்லிட்டேன். உன் மனசுல என் மீது எவ்வளவு ஆசை வச்சு பார்க்க வேணாவா?
நான் சொல்லாம யாருக்கிட்ட போய் சொல்ல போறேன்?
என்கிட்ட தானே சொல்லணும், நீ சொல்லுடி.
அத்தான் சொல்லத்தான் துடிக்கின்றது மனது, சொல்லாம தடுக்குது என் உதடு.
ஆ உதடா உள்ளுக்குள்ள இருந்து எனக்கு தெரியுமா?
ஆமா, அப்படியா?
சொன்னாதானே எனக்கு தெரியும்.
என் இதயத்தை கவர்ந்த இளம் குமரா, உங்களை வா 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 என்று என்னுடைய உள்ளமாகப்பட்டது வர வைத்தது.
ஓ ஆ அப்படியா?
அத்தான் ராக்கோழி கூவையிலே ஏ ராசா வெளியிலே, ராக்கோழி கூவையிலே ஏ ராசா வெளியிலே.
எப்படி? ஐயோ ஆமாம்மா, ஐயோ ஆமாம்மா.
ஏய், நீ ஏடா ஆடுற? ஏடா வந்து பாடுற?
ஏ பச்சா பச்சா பச்சா
நீராடும்
நீராடும்
தாயடி உன்னை தாயடி நீ தாயடி.
நீ வெக்கத்தை விட்டு போட்டா நாம சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
நான் வந்து விளையாடுவேன்.
செம்மணி மைதானத்தில் நீ வந்து விளையாடவா?
வாயடி கிட்டே வாயடி உன்னை தாயடி நீ தாயடி.
நீ வெக்கத்தை விட்டு போட்டா நாம சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
ராகோ எங்கடா கூவுறது?
இங்கதான் வந்து கூவுமா?
இல்லைங்க.
ஏய், யாரு என்னன்னு தெரியாத இப்படி போட்டு பின்னாடி கம்னாட்டி.
இல்லை, அந்த தேவடு,
டேய் டேய், யாராவா என்னையா என்ன போய் கலவி கூப்பிடுறானேவா?
என்னதான் பண்றான் உன்னா? கழுவி கூப்பிட்றேன். கழுவி போய் என்னடா பண்ண போறீங்க ரெண்டு பேரும்?
அட கலவி என்றால் காதலியா?
காதலா? இது தெரியாது போச்சு.
ஏய் சும்மா இருங்க.
நாளைலேருந்து நான் கூட கூப்பிட்றேன்.
ஐயோ, இந்த தேவட அவுட் வந்தோடனே எனக்கு மூடு அவுட் ஆகி போய்.
டேய், மூடு அவுட் ஆயிடுச்சா? நான் ஒன்னு இங்க கவனிக்கிறதா இல்ல, அரண்மனைக்கு வாங்க, சரியான தண்டனை.
சரி இரு, என்னதான் ஆட்டு போட்டு விட்டுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
போய் பாரு போ.
ஏய்
போங்க
என்னடாச்சு?
எதுமோ கொட்டா உள்ள நாய் குட்டி போட்டு கத்திக்குது.
போனா.
அந்த ஏடா போய் ஆயிட்டாடே கடிக்க போதே.
கத்தின்னு ஓடியாச்சு.
No please, not allowed.
ஏய் கம்னு சொன்னல, அவ்வளோ சொல்லாது, கம்னு.
God
உங்க பையன் இங்கிலீஷ்லாம் கற்றுனுக்கிறான்.
இந்த இடத்துக்கு வந்து இங்கிலீஷ் கத்துக்கிட்டானா?
நாட்டு லோடா
லோடா?
God buck பக்யா
buck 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 buck.
அட அது கூட கத்துக்கிட்டானா?
பக்யா.
என்ன?
நோ.
எஜமா, நாய் குடி போட காணோம். யாரோ ரெண்டு பேரும் வேது போட்டுக்கிறாங்க.
ஏடா உடல் நலம் சரியில்லையே. நோ இருக்கு.
இந்த பனி ஆகல பழுக்குது. அம்மா ஏன் தண்ணி விட்டு போச்சு போய் ஓய்வு எடுத்துனா எஜமா தான். எஜமா எஜமா கலப்பி விட்டா என்ன
ஐயோ
இல்லைங்க போங்க.
நடக்க போதும்?
நீங்க இருந்தாலும் ரொம்ப மோசம்.
மனோ, இப்பதான் மனசுல இடம் கொடுத்த. ரொம்ப நாளாச்சு இருவரும் சந்தோஷமா இருந்து. இப்பதான் சந்தோஷமா இருக்க நான் நினைச்சேன். எந்த நாய் ஐயோ நச்சிட்டு போய் வெளியே வந்து
நம்ம ரெண்டு பேரும் நாயா?
ஆயா
நீ வெறி பிடிச்ச நாய், நான் சொறி பிடிச்ச நாய்.
அடா நீ வேற சும்மா.
என்னங்க அது அவங்கள சொல்லி தப்பு கிடையாதுங்க.
என்ன? ஆ
வீடு கட்டுறது கட்டுறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய வீடு வேணாலும் கட்டுங்க.
ம் ஆ
ஆனா வீட்டுக்கு முன்ன திண்ண வச்சு வீடு கட்டாதீங்க நான் சொன்னனா இல்லையா?
சொன்னியே, கேட்கலையே.
என் பேச்சு நீங்க கேட்டீங்களா? என் பேச்சு கேட்காம பெரிய திண்ணை வச்சு வீடு கட்டுனீங்க.
ஆ
வரப்போற நாய்ங்க நம்ம வீட்டு திண்ணிலேயே தான் இழவு எடுக்குதுங்க.
நீ பொட்டு நாய், நான் கடா நாய்.
மனோ, நீ என்ன சொன்ன மனோ? மாமா வீடு கட்டுறது கட்டுறீங்க, தென்னை வச்சு வீடு கட்டுறேன்னு சொன்னேன். அதே மீறி தென்னை வச்சு தான் வீடு கட்டினேன். எதுக்காகனா வெயில் காலத்துல காத்தோட்டமா வெளியே வந்து உட்காலாம் தான் தென்னை வச்சே வீடு கட்டினேன். இப்படி கண்ணு கண்ணு நாய் வந்து உட்காந்து யாருக்கு தெரியும்?
பாங்க் என்ன இருக்கு, அங்க போய் இயற்கை காத்து வாங்கிக்கலாம்.
ஆ
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா?
ரூமுக்கு ரூம் ஏசி போட்டுக்கிறோம், ஏசி ரூம்ல போய் உட்காந்துக்கலாம்.
ஆ
அதுக்கு தான் தேவை விட்டணும் வரான்.
இன்னும் என்ன வேணும்?
ஏம்மா தவறி வச்சுட்டு என்னை மன்னிச்சிரு, நான் யாருன்னு பார்த்துட்டு வரேன்டி, இனிமே
எங்க போட்டோம்
ஏன் இந்த பாரு, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க.
வைக்க மாட்டேன். ஆ ஆ ஏன்?
ஆனா சீக்கிரமா வரணும். ஒரு செகண்ட் லேட் ஆயிடுச்சுன்னா கூட என் மூடு சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆ ஏய், அப்படிதான் மூடுக்கு சேஞ்ச் பண்ணிட்டு போறேன். அதே மூட்ல வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
தாத்தா.
எவ்வளவு நேரம் காலத்துல இங்க வந்து ஹேய், அடா நீ வந்துக்கிற?
நான் மட்டுமா வந்து எல்லாம் உங்க அப்பா தான் வந்துக்கிறாப்ல.
ஐயோ ஏன் அப்பா வந்திருக்காரா? அவரு ஏன் வந்தாரு?
என் ஒரு வீட்டுக்கு அப்புறம் மொழி வந்து போனா நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம்.
ஏ யார அட்ஜஸ்ட் பண்ணோம்? எப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம்?
நான் நைட் டியூட்டி பார்த்தா ஒரு பகல் டியூட்டி.
போட இல்லையோ? ஆமா, நாங்கள் இபி ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு.
இங்க வந்துட்டாரு, எப்படி ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
வராதவர் எங்கள் அப்பா வந்துட்டாரு சொல்கிறேன்.
என்ன பண்ணுறது, எப்படி ஒன்று நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
என்னடா பண்ணுறது, வந்துட்டான்னு சொல்றேன், அதான் பிரச்சனை ஆகுது.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
சரி வா சொல்கிறேன்.
எஜமா உங்க பையன் இந்த டியூட்டி முடிஞ்சிட்டு அவனை
ஏம்பா என்னடா தூக்கி கிடக்குறா?
நான் போய் கூப்பிட்டு வர மாட்டேன், நீ போய் கூப்பிடு, நம்ம இருக்கிற பாப்போம்.
வாய் முடியும் சும்மா இரு. ஏ மகனா முரளி,
அப்பா நீ ஏன்பா நீங்க வந்தீங்க?
எல்லாம் அதுக்கு தான் நிஜமா அதுக்கு தான்.
யாரவா அப்பா நீ எப்படி வந்தீங்கப்பா?
என்னடா எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
ஆமா அப்பா எனக்கு திருமணமா?
உனக்கு திருமணம்டா.
மனோ
என்னங்க
மனோ மனோ ஒரு சந்தோஷமான செய்தி.
என்னங்க சொல்லுங்க.
என்ன செய்தி தெரியுமா? ஏய் வெளியே வந்து யார் தெரியுமா? வெளியே போய் பார்த்தேன், என் அப்பா இருந்திருக்காரு, மாமனாரு.
யாரு? ஐயோ, என் வருகிற மாமனாரா?
ஆமா ஏப்பா மாமா அப்பா.
உங்க அப்பாவா? என் மாமனாரா? உங்க அப்பா? ஏன்
ஏய் அடி பார்த்தா எங்க அப்பா வந்துக்கிறாரு.
மாமனாரா
அதனால நீ என்ன செய்யணும் மனோ, என் அப்பா வராது இருக்காரு, மாமனா தானே.
என்ன சரி? ஆமா,
அதனால நீ என்ன செய்யணும், நீ கொடுக்குற வரவேற்பு வாழ்நாள் யாருமே கொடுத்துருக்க கூடாது.
இவ்வளவுதானே?
அது போல வரவேற்பு கொடுக்குறேன்.
ஆக
நீ கொடுக்குற வரவேற்பு எங்க அப்பா அப்படியே சொக்கி போனோம்.
ஒக்கி திமிழ்ந்து நக்கையோ.
நிச்சயமாக என்னுடைய வருங்கால மாமனார் முதல் முறையாக என் வீட்டு தேடி வந்திருக்கின்றார். வந்த மாமனார் நல்ல விதமா கவனித்து அனுப்பினா தானே மனமாறி எங்கள் இருவருக்கு திருமணம் செய்து வச்சு அரண்மனைக்கு அழைச்சிட்டு போவாரு. மாமனார் அறியாதவரா வயசானவரான்னு தெரியலையே, பாப்போம்.
16 வயசு ஆகுது.
பரவாயில்லையே, வயசானாலும் கொஞ்சம் சூப்பரா தாங்கிறாரு. மாமா வாங்க, மாமா வாங்க,
எப்போ வந்தீங்க, ஏதோ வந்தீங்க, வாங்க மாமா வாங்க.
எப்போ வந்தீங்க ஏதோ வந்தீங்க வாங்க மாமா வாங்க.
அடடே, அதெல்லாம் தேவையில்லை.
வாங்க மாமா, அட வாங்க மாமா, அட வாங்க மாமா வாங்க. எப்பா வந்தீங்க? ஏடா
வாடா வாடா.
வாங்க மாமா வாங்க. எப்போ வந்தீங்க ஏதோ வந்தீங்க வாங்க மாமா வாங்க.
எங்க வைக்கலாமா? என்ன எங்க வைக்கலாமா? எப்பா வந்தீங்க? ஏடா வந்தீங்க?
வாங்க மாமா வாங்க. எப்போ வந்தீங்க ஏதோ வந்தீங்க வாங்க மாமா வாங்க.
மாமா.